ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஏழு கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதங்கள் பத்தொன்பது இருபது. பதம் பத்தொன்பது. ஆத்மா நித்யோ அவ்யயஹ சுத்த ஏக க்ஷேத்ரஜ்ஞ ஆஸ்ரயஹ அவிக்ரிய ஸ்வத்ருக்ஹேதுர் வியாபகோ அசங்கியனாவ்ருத்த. பதம் இருபது. ஏதைர்த்வாதசபிர்வித்வான் ஆத்மனோ லக்ஷணை பரை அகம் மமேதி அசத்பாவம் தேகாதௌ மோகஜம் த்யஜேத். Hare Krishna. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Hare Krishna. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். தனிப்பட்ட என்று பொருள்படும் ஏக என்ற சொல் இங்கே குறிப்பிடத்தக்கதாகும். மத்சானி சர்வபூதானி நாச்சாகம் தேச அவஸ்திதக என்று ஸ்ரீமத் பகவத்கீதை ஒன்பதாவது அத்தியாயம் நான்காவது பதம் விளக்குவது போல மண், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், ஜீவராசிகள் ஆகியவை உட்பட பௌதீகமான மற்றும் ஆன்மீகமான அனைத்தும் ஆன்மீக ஆத்மா என்ற படித்தரத்தில் இருக்கின்றன. அனைத்தும் பகவானிலிருந்து வரும் வெளிப்பாடுகளே என்றாலும் பகவான் கிருஷ்ணர் ஏ வேறு எதையுமே சார்ந்திருப்பவர் என்று ஒருவன் நினைக்கக்கூடாது. பகவான் ஜீவராசி ஆகிய இருவருமே பூரண உணர்வு உள்ளவர்கள். ஜீவராசிகள் என்ற முறையில் இந்த உடலின் இருப்பை நாம் உணர்கிறோம். அதுபோலவே பகவான் கிருஷ்ணரும் பிரம்மாண்டமான பிரபஞ்ச தோற்றத்தை உணர்ந்திருக்கிறார். இது வேதங்களில் பின்வருமாறு உறுதி செய்யப்படுகிறது. யஸ்மின் தியௌ பிருதிவி க்ஷாந்தரீக்ஷம் விஜ்ஞாதாரம் அதிகணே விஜ்ஞானீயத் ஏகம் ஏவாத்விதீயம் ஆத்மஜ்யோதி சம்ராட் இஹோவாச்ச ச இமன் இமான் லோகான் அஸ்ருஜத சத் சத்யம் ஞானம் அனந்தம் அசங்கோஹி அயம் புருஷக பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யத்தே. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் மிகச்சிறிய ஆத்மாவும் தனிப்பட்டவர்கள் என்பதையே இந்த வேத கூற்றுகள் நிரூபிக்கின்றன. ஒன்று மிகப்பெரியது, மற்றது மிகச்சிறியது. ஆனால் இந்த இரண்டுமே எல்லா காரணங்களுக்கும் காரணமாக விளங்குகிறது. ஒன்று, அதாவது ஜீவாத்மா, தன்னுடைய உடலின் எல்லைக்கு உட்பட்டது. மற்றது, அதாவது பகவான், அகன்று விரிந்தது, எந்தவிதமான எல்லைக்கும் உட்படாதது. நாம் குணத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சமமானவர்கள் என்றாலும் அளவில் அவருக்கு சமமானவர்கள் அல்ல என்பதை எப்போதும் நாம் சரியாக நினைவிற்கொள்ள வேண்டும். அறிவு பற்றாக்குறையாக உள்ளவர்கள் பகவானுடன் தாங்கள் குணத்தில் சமமானவர்களாக இருப்பதைக் கண்டு அளவிலும் அவருக்கு சமமானவர்கள் என்று முட்டாள்தனமாக நினைக்கிறார்கள். அவர்களுடைய புத்தி அவிசுத்த புத்தையா, அதாவது மெருகேற்றப்படாத அல்லது மாசுபடிந்த புத்தி என்று அழைக்கப்படுகிறது. இத்தகைய மனிதர்கள் பரம காரணத்தை அறிய பற்பல பிறவிகளில் கடுமையாக முயற்சி செய்த பிறகு முடிவில் பகவான் கிருஷ்ணர் அல்லது வாசுதேவரை பற்றிய உண்மையான அறிவை பெறும் பொழுது அவரிடம் சரணடைகின்றனர். வாசுதேவ சர்வம் இதி ச மகாத்மா சுதுர்லபக. இவ்வாறாக அவர்கள் சிறந்த மகாத்மாக்களாக, அதாவது பக்குவமடைந்த ஆத்மாக்களாக ஆகின்றனர். ஒருவன் கடவுள் மிக பெரியவர் விபு என்பதையும் ஜீவராசியோ மிகச் சிறியவன் அணு என்பதையும் அறிந்து கடவுளுடனான தனது உறவை அறியும் பாக்கியம் பெற்றிருப்பானாயின் அவனுடைய ஞானம் அல்லது அறிவு பூரணமானதாகும். தனிப்பட்ட ஆத்மா தன்னை இந்த ஜட உடல் என்றும் இதனுடன் சம்பந்தப்பட்டுள்ள அனைத்தும் தனக்கு சொந்தமானவை என்றும் நினைக்கும் பொழுது இருளில் இருப்பவன் ஆகிறான். இது அகம் மம என்று அழைக்கப்படுகிறது. ஒருவன் மாயையான இந்த எண்ணத்தை கைவிட்டு அனைத்தையும் முழுமையாக அறிந்தவன் ஆக வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஏழு கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதங்கள் பத்தொன்பது இருபதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.